Capital Tharisanam நேயர்கள் அத்தனை பேருக்கும் மீண்டும் இனிமையான வணக்கம். ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு விருந்து ஓம்பல் அந்த ஒரு மடப்பள்ளி நிகழ்ச்சியிலே நாங்கள் இணைந்திருக்கிறோம். சரி, இன்றைய தினமும் நாங்கள் எங்களுடைய வீட்டிலே ஒவ்வொரு விதமான சுவையான விருந்தான அந்த உணவு பண்டங்களை எல்லாம் எவ்வாறு தயாரிப்பது, அதை எப்படியெல்லாம் செய்வது என்று சொல்லித்தான் இந்த மடப்பள்ளி நிகழ்ச்சியிலே பார்த்து கொண்டிருக்கோம். இது மட்டும் தானா பார்க்கிறோம் என்று பார்த்தால் இல்லை. ஒவ்வொரு உணவிலே இருக்கக்கூடிய அந்த எங்களுடைய பாரம்பரியமாக இருக்கட்டும், நிறைந்த சத்துக்கள் கொண்ட இந்த உணவை எப்படியெல்லாம் செய்கிறது, இனிவரும் காலம் எப்படியெல்லாம் எங்கள் சந்ததிக்கு இதை கடத்த முடியும் என்று அந்த ஒரு தூர நோக்கோடு தான் நாங்கள் செய்து கொண்டிருக்கோம். சரி, இப்பொழுது நிகழ்ச்சிக்குள் இணைத்திருக்கலாம். என்னோடு மடப்பள்ளி நிகழ்ச்சியை இணைத்து தொகுத்து வழங்கக்கூடிய சோபனா அம்மையார் அவர்களை இப்பொழுது நிகழ்ச்சிக்குள் இணைக்கலாம். வணக்கம் அம்மா.
வணக்கம். கேபிட்டல் அன்பான சொந்தங்கள் அனைத்து நேயர்களுக்கும் அன்பான வணக்கம்.
சரி, கேபிட்டல் சொந்தங்கள் அத்தனை பேருக்கும் மீண்டும் அனிம இனிமையான வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு நிகழ்ச்சிக்குள்ளே நாங்கள் தொடர்ந்து இணைந்திருக்க போகிறோம். நிறையவே நாங்கள் ஒவ்வொரு உணவுகளைத்தான் செய்து கொண்டிருக்கிறோம். உண்மையில் சில உணவுகள் வந்து நிறைய பேருக்கு செய்ய தெரியாது இருக்கும். ஏன்னா கட்டாயம் கடையில தான் வாங்கி சாப்பிட்டு வேணும். ஆனால் அதை வந்து செய்து காட்டியது பெரிய ஒரு ஒரு போற்றுதலுக்கு ஒரு விடயம். வேண்டாம், அடா இதை வச்சு தான் அடா இவ்வளோ என்ன பண்றீங்க என்று சொல்லி நீங்கள் நினைக்கிற அளவுக்கு இருந்திருக்கும். சரி, நாங்கள் இன்றைக்கு வந்து நிகழ்ச்சிகளை என்ன செய்ய போகிறோம்?
இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த மிளகாயை வச்சு ஒரு பஜ்ஜி ஒன்று செய்ய போகிறோம்.
நாங்கள் பஜ்ஜி செய்ய போகிறோம். கறி மிளகாயில பஜ்ஜி செய்ய போகிறோம்.
ரெண்டா நெடுக வந்து நாங்கள் ஆரோக்கியம் ஆரோக்கியம் என்று சொல்லி அப்படியான சாப்பாட்டை செய்து காட்டினாலும் சனத்துக்கும் கொஞ்சம் என்ன சொல்றது எங்கள் மேலே கடுப்பாகும்.
<laughs>
அதால் வந்து நாங்கள் இன்றைக்கு ஒரு பஜ்ஜியை செய்து காட்டுவோம் என்று சொல்லிட்டு
சரி, நாங்கள் கூடுதலாக இந்த பஜ்ஜியை வந்து கோயில் கோயில் திருவிழாக்களிலே இளைஞர்கள் கூட வந்து விரும்பி சாப்பிடுவேன். அதோட பஜ்ஜின்னு தனியாக திருப்பி எங்கே இருந்தால் சுற்றி சுற்றி பார்த்தா நாங்கள் தமிழ்நாடு தான் போய் ஆகணும். அப்போ இந்த பஜ்ஜியை வந்து கறி மிளகாயில் எப்படி செய்கிறது, அது அந்த பஜ்ஜியோட ஒரு சுவை கூட வந்து கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்கும்.
ம் அதுலேயும் நாங்கள் இன்னைக்கு வித்தியாசமாக வந்து உள்ளே வந்து உருளைக்கிழங்கு வெங்காயம் எல்லாம் உள்ளே வந்து அதில் ஸ்டஃப் பண்ணி அது மாதிரி ஒரு பஜ்ஜி ஒன்று செய்வோம்.
இப்போ சரி சரி அப்போ நாங்கள் வித்தியாசமாக அசத்தலாக பஜ்ஜி செய்ய போகிறோம். சரி, அதுக்கு முதல்ல இந்த பஜ்ஜி நாங்கள் செய்யக்கூடிய இந்த பஜ்ஜிக்கு என்னென்ன பொருட்கள் தேவை அதை பார்த்து கொண்டு தொடர்ந்து நாங்கள் நிகழ்ச்சிகளை இணைந்து கொள்வோம்.
அதுக்கு வந்து மெயினாக கறி மிளகாய் தேவை.
ம்
அடுத்து உருளைக்கிழங்கு, அரிசிமா, கடலைமா, வெங்காயம், கருவேப்பிலை, எண்ணெய், பெருங்காயம், உப்பு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள், கரம் மசாலா தூள்.
சரி, அப்ப எல்லாமே இருக்கிற பொருட்கள் தான். கூடுதலாக கறிமிளகாய் வந்து நாங்கள் வாங்கி இருக்கணும்.
வாங்கினா சரி.
இதே போல அந்த அரிசி மாவு, கடலை மாவு எல்லாமே இருக்கக்கூடிய பொருள் தான். அப்ப இதை வச்சுக்கொண்டு நாங்கள் எப்படி அந்த அசத்தலாண்டி அம்மா சொன்னாங்க வித்தியாசமா நாங்கள் கறி மிளகாய்க்குள்ள எல்லாம் வச்சு கடிக்கும் போது ஆன்னு இருக்கிற மாதிரி இருக்கும் போது அவ சரி நாங்கள் இப்ப இந்த பஜ்ஜி எப்படி செய்கிறது, அதுக்கு நாங்கள் முதல் என்ன செய்ய போறோம், அதை தொடர்ந்து நிகழ்ச்சியில இணைந்திருக்கலாம்.
ம். இப்போ வந்து நாங்கள் இந்த பஜ்ஜி செய்கிறதுக்கு வந்து முதல்ல இந்த உருளைக்கிழங்கை மசிக்கணும்.
ம்
அதோட வெங்காயம் இதையெல்லாம் போட்டு தண்ணணும். அதுக்கு மு எல்லாத்துக்கும் முதல்ல வந்து இந்த மிளகாயை வந்து நாங்கள் வெட்டணும்.
ம்
மிளகாயை வெட்டி உள்ளே இருக்கிற அந்த விதையை எடுத்தால் தான் எங்களால் வந்து உள்ளே வந்து ஸ்டஃப் பண்ண முடியும். அப்போ அதால் வந்து நாங்கள் அதை எப்படி வெட்டணும்னு சொன்னால் இப்படி ஒரு கோடு போடணும். போட்டுட்டு இந்த ரெண்டு பக்கத்தாலையும் லைட்டாக கொஞ்சம் வெட்டணும். இதை வெட்டினா இது ஃபுல்லாக பிரிச்சிடக்கூடாது, மெதுவாக பிரித்து எடுக்கணும். எடுத்துட்டு இந்த உள்ளே இருக்கிற விதை இருக்குது தானே, இதில் வந்து ஒரு சின்ன கட்டொண்டு போட்டோம்னு சொன்னால் அது கட்டாகிடும்.
ம்
கட்டானோன்னா இந்த விதையில வந்து நாங்கள் ஃபுல்லாக அப்புறப்படுத்திடணும். இதை ஃபுல்லாக எடுத்தோம்னு சொன்னால் இதுக்குள்ள தான் நாங்கள் பிறகு அந்த உருளைக்கிழங்கு வச்சு நாங்கள் ஸ்டஃப் பண்ண போகிறோம்.
சரி, இப்போ நாங்கள் கறிமிளகாயில வந்து இந்த நாங்கள் சேர்க்க போகிற அந்த சுவையான பதார்த்தம், அந்த உருளைக்கிழங்கு, வெங்காயம் அதெல்லாம் வச்சு அதை வந்து எப்படி உள்ளுக்குள்ளே வந்து சேர்த்துக்கொள்வது, அதுக்காண்டி நாங்கள் கறிமிளகாய் நல்லா கீறி உள்ளுக்கு இருக்கிற வி- விதைகளை வந்து
ஏறி அதை சைட்டாலையும் வெட்டிட்டு இதுக்குள்ளே இருக்கிற விதையை வந்து கட் பண்ணினோம்னா இது மாதிரி கட்டாகி வந்துடும்.
எடுக்கிறது.
கட்டாகி வந்தோடனே இதை க்ளீன் பண்ணினோம்னு சொன்னால் இதை வந்துடும். முக்கியமாக வந்து இதை நாங்கள் இப்படி கட் பண்ணி க்ளீன் பண்ணி எடுத்தோடனே வடிவா ஒருக்கா எல்லாரும் கையை கழுவிடுங்க சோப் போட்டு. ஏனெண்டா நீங்கள் அந்த கையோட வந்து முகத்தையோ எங்கேயோ தொட்டிங்கன்னா எரியும்.
எரியும்.
பிறகு அந்த நேரத்தில் எங்களை திட்டக்கூடாது தானே. அப்போ அதால் அதையும் நாங்கள் முன்னுக்கே சொல்லிக்கொள்ளணும்.
கூடுதலாகவே நாங்கள் பச்சை மிளகாயோ கறி மிளகாயோ என்ன வெட்டினாலும் கூட அது கூடுதல் சில பேருக்கு வெட்டி பழக்கம் இல்லை, அது எரியவே வலிக்கிட்டும்.
ம் ஓ இப்போ தெரிஞ்ச ஆக்களுக்கு பிரச்சனை இல்லை.
அப்ப கை கழுவோம்.
இப்போ புதுசாக செய்கிற ஆக்கள் வந்து அதை தெரிஞ்சு கொள்ளணும். இதே மாதிரி நாங்கள் எல்லா மிளகாயையும் வெட்டி எடுத்துடுவோம். வெட்டி எடுத்துட்டு அடுத்தது வந்து நாங்கள் இந்த உருளைக்கிழங்கை வந்து மசிக்கணும். இதை அவிச்சு வச்சிருக்கு இந்த உருளைக்கிழங்கு.
ம்
எங்களோட தேவையான அளவு உருளைக்கிழங்கை வந்து மசிக்கணும். நல்லா
இது வந்து எதுக்கு செய்கிறோம்னு சொன்னால் நாங்கள் கறி மிளகாய் உள்ளக்க வைக்கிற அந்த காக வைக்கிறோம்.
உள்ளே வந்து ஸ்டஃப் பண்ணுறதுக்காண்டி செய்கிறோம்.
உருளைக்கிழங்கை மசிச்சு அதோட வந்து ஏனைய பொருட்களை எல்லாம் சுவைக்காக ஆட் பண்ணி வந்து நாங்கள் அதை செய்ய போகிறோம்.
ம் இப்போ இந்த கறி மிளகாயை இப்படியே கூட நாங்கள் பஜ்ஜி செய்யலாம்.
ஓ,
இது வந்து இன்னும் கொஞ்சம் ஒரு வித்தியாசமான ஒரு சுவையாக இருக்கும்.
சுவையாக வித்தியாசமாக இருக்கு. இப்போ அதை வந்து நேரடியாகவே கடலை மாவுல துவைச்சு எண்ணெயில் போட்டு சாப்பிட
ஆ அப்படியே போட்டுக்கொள்ளலாம்.
கொள்ளலாம்.
அது ஏதாவது லைட்டாக மேலே ஒரு புளிக்குழம்பு மாதிரி ஊற்றி சாப்பிட்றது வந்து மிகவும் சுவையாக இருக்கும்.
ஆ
இது இப்போ நாங்கள் இதை விட வித்தியாசமாக கறிமிளகாய்க்குள்ள இப்படி ஒரு கலவையை வச்சு சாப்பிடும்போது இன்னும் கொஞ்சம் சுவையாக இருக்கிற மாதிரி இருக்கும்.
ம்
அப்போ அட வாழ்றது எல்லாம் எதுக்கு ஐயா, சாப்பிட்றது தானே. அப்படி இருந்தாலும் கூட நாங்கள் எங்களுடைய தேக ஆரோக்கியமாக இருக்கட்டும், எங்களுடைய சிலது வந்து நீண்ட நாள் வந்து ஏதோ ஒன்றுக்கு ஒரு நீண்ட நாள் ஒரு விரதமோ அது இதுக்கு முடியவோ நாங்கள் எப்படி சாப்பிடணும்னு யோசிப்போம்டா.
ம்
அப்போ அப்படி இந்த புளிப்பும் உப்பும் காரமும் அப்படி இருக்கணும்னு தான் நினைப்போம் சாப்பிட்ற உணவை வந்து. அப்போ அதுக்கேற்ற மாதிரி எல்லாருமே விரும்பி சாப்பிடக்கூடிய மாதிரி தான் வந்து இந்த பஜ்ஜி இருக்கும். உருளைக்கிழங்கு நாங்கள் அவிச்சு எடுத்து இப்போ நல்லாவே வந்து மசிக்கிறோம். அது எப்படி அந்த ஒரு களித்தன்மையாக இருந்தால் தான் வந்து இலகுவாக வந்து அதுக்குள்ளே வச்சு பொரிச்சும் எடுக்கும்போது வேகமாக வந்து அது வேகக்கூடிய மாதிரி இருக்கும்.
ம் இப்போ இதுக்குள்ள வந்து நாங்கள் உருளைக்கிழங்கும் வெங்காயமும் போடுறோம்.
ம்
விருப்பம்னா வேறு எதுவும் பீன்ஸ், கேரட், பட்டாணி, இப்போ சத்தான இதுகள் வந்து என்னவோ நீங்கள் போட்டுக்கொள்ளலாம். அதுங்கிற விருப்பம்.
தொடர்ந்து வெங்காயமும் சேர்த்துருக்கு.
ம் இப்போ இதோட வந்து கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சமாக கரம் மசாலா, காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய்த்தூள். கொஞ்சம் உங்களுக்கு காரம் அதிகமாக பிடிக்குமெண்டா அதிகமாக போட்டுக்கொள்ளலாம். இந்த உருளைக்கிழங்குக்கு அளவான உப்பை நாங்கள் இதில் போடுவோம். பிறகு மாக்கரைக்கு மாவுக்கு அளவான உப்பை அதுக்கு அதில் போட்டுக்கொள்ளலாம்.
அதுக்கேற்ற உப்பு. சரி, அப்போ இதுக்கு அளவான உப்பும் நாங்கள் போட்டு எல்லாத்தையுமே நல்லா கலந்து கொள்ள வேணும்.
மிக்ஸ் பண்ணி
அப்போ தான் வந்து எல்லா இடத்துலையும் சேர்ந்து இருந்தால் தான் வந்து இப்போ ஒரு திட்ட திட்ட ஒவ்வொரு இடத்துல உப்பு ஒன்றில் கூடி குறைஞ்சி இல்லாமல் எல்லாமே நல்லா நல்லா வந்து நாங்கள் சேர்த்தெடுத்தால் மட்டும்தான் வந்து அது சுவைப்பதற்கு மிகுந்த சுவையாக இருக்கும்.
ம் ம் இதுவும் கையால் மிக்ஸ் பண்ணினா தான் வந்து அது நல்லா மிக்ஸ் ஆகும் எல்லாமே.
சரி, உண்மைதான். கூடுதலாக இன்றைக்கு எவ்வளவு மாறி இருந்தாலும் சில இப்போ உளுந்தை வந்து கையால் அரைச்செடுக்க வர்ற அந்த பதம் அதில் வர அந்த சமைக்க வர இது சுவை வந்து மிக்சியில கிரைண்டர்லேயோ வரப்போறது இல்லை.
சுவை வந்து மிக்சிலேயோ கிரைண்டர்லேயோ வராது.
அதுபோல இடி சம்பலுக்கு இருக்கிற மகத்துவம் வந்து மற்றதுலேருந்து வர்றது வராது. உண்மையிலே அது ஒரு இன்னொரு சுவை
வேலை சுவத்திற்காக நாங்கள் அதை செய்கிறோமே ஒழிய சுவை வந்து பாரம்பரியத்தில் இருக்கிற சுவைதான் அலாதியானது.
பாரம்பரியத்துல தான் இருக்கு. அதுவும் நாங்கள் இடிக்கும் போது கூட அம்மா இடிச்சா பிள்ளைகள்லாம் சாப்பிட்றது, அதனால எந்த ஒரு வெறுப்பு தன்மை இல்லாமலோ அப்படித்தான் அவர் செய்வார்கள்.
ம்
அது இப்போ ஒவ்வொரு விஷயமும் கூட செய்யறதுலாம் இருக்கு. அதனால அந்த இன்னுமே வந்து சுவையைத்தான் வந்து தரக்கூடியதா இருக்கும். இப்போ நாங்கள் இந்த கறி மிளகாய் பஜ்ஜிக்கு அதுக்குள்ள வைக்கக்கூடிய உருளைக்கிழங்கு வெங்காயம் எல்லாம் சேர்த்து
இப்போ நீங்கள் சொன்ன வசனத்துக்குத்தான் நாங்களும் இன்னைக்கு எழுதி வச்சிருக்கிறோம் என்னென்னா, சுவையும் சத்தும் நிறைந்தது தான் எங்களோட சமையலறை என்று எழுதியிருக்கிறோம்.
ம்.
அதே மாதிரி இப்போ நீங்கள் சொன்னீங்க தானே, அம்மா செய்தரைக்க நல்லா இருக்கும். அப்போ எந்த அம்மாவாக இருந்தாலும் சுவையாகவும் பிள்ளைக்கு செய்து கொடுக்கணும், சத்தாகவும் செய்து கொடுக்கணும். அப்பதான் இந்த பிள்ளை விரும்பி சாப்பிடும் என்று சொல்லி என்று நல்ல மனதோட செய்து கொடுப்போம். அப்படியான இதுல வந்து வேற யாருமே கண்டிப்பாக செய்து கொடுக்க மாட்டார்கள்.
அ அது எத்த இல்ல உண்மை உண்மைதான். அ நிறையவே க வீ வீட்டுல வந்து அ மூத்த பிள்ளைக்கும் கடைக்குட்டிக்குமே சண்டை நடக்கும். அ கூடுதலாக எல்லாருக்குமே அந்த அனுபவம் இருக்கும். எப்பயுமே அம்மா வந்து ஆம்பள பிள்ளைகளுக்கு வந்து ஏதாவது வித்தியாசம் செஞ்சா முதல்ல ஒளிச்செடுத்து வச்சுருவா. ஏன்னா இருக்கிற எல்லாம் சாப்பிட்டு முடிச்சிருவாங்க. அப்புறம் ஆம்பள பிள்ளை இல்லாம போயிரும். இப்படி இப்படி குட்டி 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 உணர்வு சார்ந்த விஷயங்களாலே வந்து எங்களுக்கு உறவுகளிலே பிணைப்பு கூட.
இப்போ கேம்பஸ் லீவில் வர்ற பிள்ளைகளோ அல்லது எங்கேயும் வேலைக்கு போயிட்டு கொஞ்சம் லேட்டாக பிள்ளை வருமென்றாலோ அம்மா வந்து நித்திர முழிச்சிருந்து இந்த பிள்ளை வந்தோடனே சில பிள்ளைகளுக்கு வந்து தோசையெல்லாம் சுட சுட சுட்டு கொடுத்தா தான் சாப்பிட்ட மாதிரி இருக்கும்.
ம். நிச்சயம். உண்மைதான்.
அப்போ அம்மா வந்தோடனே கல் வச்சு சூடாக சுட்டு கொடுப்பா. ஆனால் அதே வந்து வேறு யாருமெண்டா அப்படி கடைசி வந்தாலும் செய்ய மாட்டினோம், கேட்கவும் மாட்டினோம்.
உரிமையோடு நாங்கள் கேட்கவும் மாட்டோம். அ உண்மைதான். நான் பல்கலைக்கழகத்திலேருந்தெல்லாம் நாங்கள் படித்து விடுமுறைக்கு வருகிற பொழுது, அ அமர்க்களமாகத்தான் இருக்கும்.
லீவில் வந்தா இன்றைக்கு என் மகன் வாராருன்னு வீடே ஒரு பெரிய அமர்க்களமாக இருக்கும். இப்ப பக்கத்து வீட்டுக்காரர் எல்லாம் கேட்பினோம், என்ன அன்னைக்கு உங்களோட மகன் வர்றாரு போல இருக்க நேரம்னா வீட்டை எவ்வளவு அமர்க்களமா இருக்குது என்று சொல்லி என்று
ம வந்த உடனே <laughs> வந்த உடனே எங்களுக்கு பிடிச்ச சாப்பாடு தான் செய்வார்கள். உண்மையில இந்த நள்ளிரவு நேரம் கூட நாங்கள் வீட்டுக்கு போனா கூட, அந்த ஒரு ஜீவன் அம்மா மட்டும் தான் எங்களுக்காக முழிச்சிருந்து, அ சாப்பிட்டு முடிஞ்ச உடனே எனக்கெல்லாம் தேநீர் குடிக்கிற பழக்கம் இப்பவும் இருக்கிறது.
மட்டும்தான் கண்டிப்பா.
அப்ப அந்த நித்திரை கலக்கத்தில் கூட அம்மா கேட்பா, "நீ தே தே தண்ணி குடிக்க போறியா?" என்று சொல்லி சில வேளை உரிமையா இல்ல ஓ ஊத்தித்தாங்கன்னு சொல்லிடுவோம். ஏன்னா ஐயோ தூங்கட்டுமேன்னு சொல்றதுக்காண்டி பேசாமலும் இருப்போம். ஆனால் அந்த ஒரு மணி நடுச்சாமமா இருந்தா கூட எழும்பி சாப்பாடை போட்டு தண்ணி எடுத்து கொண்டு வந்து வச்சு கை கழுவி நாங்கள் இருந்த இடத்துலயே கையை கழுவி விட்டுருவோம்.
ம்
அந்த கோப்பையை கொண்டு ஊத்தும் மட்டும் அ அம்மா மட்டும்தான் அவ்வளவு பக்குவமாக எங்களை எல்லாம் ஒரு க எங்களை வளர்த்தெடுக்கிற ஒரு பெரிய தெய்வம். அதனால அ தாயிற் சிறந்த கோயில் என்றைக்குமே இல்லை.
கோயிலும் இல்லை.
அ அப்ப இன்றைக்கு கூட நாங்கள் அ இந்த இவ்வளவு
அப்படியான அம்மா கிடைத்த பிள்ளைகள் எல்லாம் மிகவும் பெரிய ஒரு பாக்கியசாலிகள் என்றுதான் நாங்கள் சொல்ல வேண்டும்.
அ உண்மைதான். அம்மா என்றாலே பாக்கியம்தான். ஆனா இதுல இன்னுமே நாங்கள் எதிர்பார்க்கிற அளவுக்கு அம்மா இருக்கிறன்றது வந்து மிகுந்த பாக்கியம் என்று தான் சொல்லலாம். அ இப்ப நாங்கள் இன்றைக்கு இன்றைக்கு மடப்பள்ளி நிகழ்ச்சியில உண்மையில நிகழ்ச்சி ஒவ்வொரு நாளுமே ரொம்ப சுவாரஸ்யமா தான் போய் கொண்டிருக்கிறது. அதுக்கு காரணம் கூட எங்களுடைய அம்மா சோபனா அம்மாவும் தான்.
இல்லை, அதற்கு காரணம் முக்கியமா எங்களோட Capital Tharisanam நேயர்கள அன்பும் ஆதரவும் தான்.
அவ்வளவு கட்டாயம் நிச்சயம் நிச்சயம்
அவர்கள அன்பும் ஆதரவும் இல்லை என்று சொன்னா இந்த அளவுக்கு எங்களோட நிகழ்ச்சி வந்திருக்க முடியாது.
வந்திருக்காது.
கண்டிப்பாக
ஒரு சீர்மை ஒரு செம்மைப்படுத்தலோட நாங்கள் நிகழ்ச்சியை செய்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு ஒரு என்ன சொல்றது, அர்ப்பணிப்பாகவே ஒவ்வொரு ஒவ்வொரு உணவு பதார்த்தங்களையும் அதை இப்படி செய்யணும். எங்களுக்காக நாங்கள் காணொலியை வந்து ஒளிப்பதிவு செய்வதாக இருந்தால் கூட இவ்வளவு முதல் வந்து அதை ஆயத்தப்படுத்தணும், எல்லாமே சீர்மைப்படுத்தி செய்து கொண்டிருக்கிறார்கள். சரி, இப்ப
அவர்கள அன்பும் ஆதரவும் எங்களுக்கு தொடர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம்.
இப்ப அடுத்து என்ன செய்ய போறோம் அதுக்கு பிறகு?
இப்ப இது நாங்கள் குழைச்சி வச்சுட்டோம்.
ம்.
இதோட வந்து கடலைமா, கடலைமாவோட வந்து அரிசிமா.
பஜ்ஜிக்கு நாங்கள் துவைச்சு போகிற அந்த மா அந்த களித்தன்மையான மாவை வந்து இப்போ கலக்க போகிறோம்.
ஓ வெரி கோட்டிங். ஓ
முதல் மாய் கடலை மாவும் அரிசி மாவும் போட்டு அதுக்கு வந்து பெருங்காயம் உப்பும் கலந்து நாங்கள் அதை வந்து கலக்க போகிறோம்.
அரிசி மாவும். ம் அப்போது கிழங்கு கலவாக உப்பு போட்டு நாங்கள் இப்போ நாங்கள் மாவு கலவான உப்பை இதில் போட்டுக்கொள்வோம்.
ம். உங்களுக்கு எப்படி இவ்வளவு சமையற்கலைகளிலே ஆர்வம் வந்தது?
எனக்கு சமையல் வந்து மிகவும் ஒரு பிடித்தமானது.
ம்.
அது எனக்கு தெரியாட்டியும் வந்து இப்போ சில பேர் வந்து யார்கிட்டையும் எதையும் ஒன்றை கேட்டு அறிகிறதுன்னு சொன்னால் கூச்சப்படுவினம்.
ம்.
அது ஏன் நாங்கள வீட்டை கேட்கணும் அப்படி இப்படி என்று. நான் வேறு எதுவும் யார்கிட்டையும் கேட்க மாட்டேன். இப்போ நான் ஒரு வீட்டுக்கு போனால் கூட ஏதாவது ஒன்று தந்து சாப்பிட்டேன்னு சொன்னால் எனக்கு அது மிகவும் பிடித்திருந்தது, எனக்கு அது தெரியாத விஷயமா இருந்தால் நேராக போய் அந்த வீட்டுக்காரர்கிட்டயே கேட்பேன், இது நல்லா இருந்தது உண்மையா, இது யார் செய்தது அப்படின்னு கேட்பேன். அப்போ அவையல் சொல்லுவேன் தானே, நான் தான் செய்தேனா இல்லை எங்கள் அக்கா தான் செய்தவன்னு சொல்லி என்ன சொன்னால், அவ என் அக்காவை எனக்கு தெரியாமல் இருந்தால் கூட எனக்கு ஒரு அறிமுகப்படுத்தி விடுங்கன்னு சொல்லிட்டு அவைகிட்டயே நேராக கேட்பேன், அது ரெசிபி என்ன மாதிரி என்ன ஏது என்று சொல்லி என்று நேராக கேட்டுட்டு முதல் வேலை வீட்டை வந்து எனக்கு அதை செய்யணும்.
<laughs>
அதை செய்து அவையல் செய்து சாப்பிட்டதும் நான் செய்ததும் ஒரே மாதிரி இருக்கான்னு பார்க்கும் வரைக்கும் எனக்கு நித்திரை வராது.
<laughs>
அது எனக்கு வந்து அது என்ன தெரியாது, சின்னதுல இருந்தே எனக்கு சமைக்கிறதுல ஒரு மிகவும் விருப்பம். சலுக்காம என்னென்ன செய்து கொண்டே இருக்கணும்ன்றது எனக்கு ஒரு விருப்பம். அதால இப்போ எனக்கு இந்த Capital Tharisanam இப்படியான ஒரு வாய்ப்பு கிடைத்ததும் அது எனக்கு ஒரு கடவுளின் பாக்கியம்.
அ உண்மைதான். ஒரு என்ன சொல்றது, சரியான தேடலும், சரியான பாதையும் இருந்தால் வாய்ப்புகள் தானாகவே தேடி அமையும்.
அதே மாதிரி அந்த சமைக்கிறதையும் விட இப்போ இப்போ நீங்கள் இன்னைக்கு இதை சாப்பிட்றீங்க, சாப்பிட்டுட்டு இதுக்கு இன்னும் கொஞ்சம் இது போட்டால் நல்லா இருக்கும் அப்படி என்று சொல்றதெல்லாம் எனக்கு அதை நான் குறையா நினைக்கிறேன். எனக்கு அது மிகவும் பிடிப்பு விருப்பம்.
ம், நிச்சயம்.
ஏனென்று சொன்னா என்னில் இருக்கிற நல்லதையும் சொல்லணும், கெ கெட்டதையும் சொல்லணும். இப்போ இது கொஞ்சம் நீங்கள் இப்படி செய்தால் நல்லா இருக்கும்னு சொன்னால் அதை நான் கேட்டு அடுத்த முறை சரி வர அதை நான் செய்யணும் என்றதுக்காக நான் செய்தாலும் அதை நாலு பேருக்கு கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன் நான். என்னென்னா அப்போ தான் அதை சாப்பிட்டு நாலு பேர் நல்லதை கெட்டதை சொல்லுவினோம். அப்போ அதால் எனக்கு அது சின்னதுல இருந்து விருப்பம். அதால் எது அதுவும் நான் சிலதை வந்து நானாவே யோசிப்பேன் இருந்து கொண்டு, இப்படி செய்தால் இப்படி இருக்கும், இப்படி செய்தால். இப்போ ஒரு ரெசிபி இருந்தாலும் அதை அதையே பார்த்து அப்படியே செய்ய மாட்டேன். அதுக்கு கொஞ்சம் மாற்றங்கள் மாற்றி நானா ஒரு இதை உருவாக்கி நானா செய்யணும் என்று விரும்புவேன்.
உங்களோட ஸ்டைலுக்கு
அது சிலது சக்சஸ் ஆகும், சிலது ஃபெயிலியர் ஆகும்.
இல்ல ஒரு படைப்பாளிகளுக்கு இருக்க வேண்டிய தன்மை எப்படின்னு சொன்னால், ஒரு ஒரு விஷயம் இருக்குன்னு சொன்னா அந்த விஷயத்தை அப்படியே செய்யக்கூடாது.
செய்யக்கூடாது.
தங்களுடைய கற்பனா சக்திகள், திறன்களை எல்லாம் ஆட் பண்ண படைப்பாளியினுடைய ஒவ்வொரு படைப்பும் அப்படித்தான் வருகிறது.
இப்போ எங்களோட இந்த சமையலறையும் அதே போல தான். இப்போ நீங்கள் நேயர்களே பார்க்கலாம், முதல்ல வந்து இந்த போட் இருக்காது, பின்னால் ஸ்க்ரீன் இருக்காது. இப்போ வர்ற இதில் வந்து இதெல்லாம் இருக்கும். ஏனென்னா இருந்து நான் யோசிப்பேன், இதை வேறு என்ன செய்யலாம், ஒரு பாரம்பரியமாக ஒரு அம்மா இருந்து சமைக்கிற மாதிரி ஒரு ட்ராயிங் கீறி வைக்கலாம் அப்படி என்று சொல்லி என்று அதை கீறி வச்சேன். அது மாதிரி ஒரு நல்ல வசனங்களை நாங்கள் எழுதி வைக்கும்போது அது மக்களுக்கு சென்றடையும்.
நிச்சயம்.
அப்போ அதை செய்து வச்சேன். அப்படி வந்து எனக்கு ஏதாவது வித்தியாசமாக செய்யணும், அவ்வளோதான்.
உண்மைதான். வித்தியாசமான ஒரு சிந்தனைகள் மட்டும்தான் புது புது படைப்புகளை எங்களுக்கு தரப்போகிறது. இன்றைக்கு மட்டும் பல கலைஞர்களாக இருக்கட்டும், எத்தனையோ படைப்பாளிகளாக இருக்கட்டும், அவருடைய அந்த திறமையும் அவர் தேடலும் தான் வித்தியாசமான படைப்புகளை தந்திருக்கிறது. அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை.
எனக்கு தெரிந்த ஒரு நண்பர் தான் இதை கீறி தந்தது. இந்த நேரத்தில் நான் அவருக்கும் ஒரு நன்றி சொல்லணும். என்னென்று சொன்னால், அவர் அவற்றை மிகவும் ஒரு திறமையாக அவற்றை கைவண்ணத்தில் கேட்ட உடனே எந்த வித மறுப்பும் சொல்லாமல் கீறி தந்தவர். அப்போ எங்கள் உள்ளூர்லேயும் இப்படி எல்லாம் இருக்கணும் என்று நினைக்கும் போது எங்களுக்கு மிகவும் ஒரு பாராட்டத்துக்குரிய விஷயம்.
உண்மைதான். எல்லா திறமைகளோடும் ஈழமணி திருநாட்டில் அத்தனை பேரும் இருக்கிறார்கள் என்பது மட்டும்தான் உண்மை.
இருக்கிறார்கள்.
இப்ப நாங்கள்
இந்த Capital Tharisanam மூலமா எல்லாருடைய திறமையும் வெளிவர்றதும் ஒரு மிகவும் ஒரு சிறப்பான விடயம்.
வெளி நிச்சயமா Capital தரிசனத்திற்கு ஒரு ஒரு பெருமை என்றும் இருக்கிறது. வளர்ந்து வரக்கூடிய இளைஞர்களை எல்லாம் தளத்தில் வைத்து வெளிக்கொணரக்கூடிய ஒரு ஊடகமாக இன்றும் Capital Tharisanam விளங்கி கொண்டிருக்கிறது.
ம் விளங்கி கொண்டிருக்கிறது. தொடர்ந்தும் அது அப்படியே விளங்க வேண்டும்.
நிச்சயமாக. சரி, நாங்கள் இப்ப என்ன செய்து கொண்டிருக்கிறோம் என்று பார்த்தா,
இப்போ வந்து நாங்கள் மாவை வந்து நல்லா கரைச்சி எடுத்துட்டோம்.
ம்
இனி வந்து இந்த மாவை இப்படியே கொஞ்ச நேரம் வச்சுட்டு இதை வந்து நாங்கள் அதில் ஸ்டஃப் பண்ணுவோம்.
ஏற்கனவே வெட்டி வைத்திருக்கக்கூடிய கறிமிளகாயில வந்து நாங்கள் இதை சேர்க்க போகிறோம்.
கறிமிளகாயில் இந்த உருளைக்கிழங்கை வந்து சேர்க்க போகிறோம். இப்போ மாவு வந்து இப்படியான பதத்தில் இருந்தால் சரி. இப்போ வந்து நாங்கள் அடுப்பில் தாச்சியை வச்சு எண்ணெயை சூடாக்குவோம்.
முதல் மாதிரி நாங்கள் ஒன்று செய்து கொண்டிருக்க எண்ணெயை வந்து கொதிக்க விடலாம்.
ம் அந்த எண்ணெய் சூடாகிடும். இந்த எண்ணெய் சுட்டு கொண்டு இருக்க நாங்கள் வந்து இந்த மிளகாய்க்கு உள்ள இதை வந்து ஸ்டஃப் பண்ணிடுவோம்.
சரி, இப்போ நாங்கள் நல்லாவே இந்த கறி மிளகாய்க்குள்ளே செய்து வச்சிருந்த அந்த உருளைக்கிழங்கு வெங்காயம் எல்லாம் போட்டு அசத்தலான அந்த கலவையை வந்து இப்போ சரியாக உள்ளுக்கு போட்டுங்க. இனி நாங்கள் பொரிச்செடுக்க போகிறோம்.
ம் பொரிச்சு எடுக்கிறதுக்கு கரைச்ச மாவை வந்து இப்படி ஒரு கப்பில் விட்டோம்னா டிக் பண்ணுறதுக்கு எங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அப்படி விட்டோம்னா டிக் பண்ணி எடுக்கிறதுக்கு வந்து எங்களுக்கு சுகமாக இருக்கும்.
சுகமாக இருக்கும்.
அதுக்காக இப்படி ஒரு இதில் விட்டுட்டு சூடாக இருக்கிற எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்தோம்னா சரி.
பிறகு வந்து கடலை மாவில் நாங்கள் இந்த கரைச்செடுத்துக்கிற மாவில் எல்லாத்தையும் தோய்த்து இப்படி வந்து எண்ணெயில் போட்டு பொரிச்சிட்டு தான் இந்த பஜ்ஜி வந்து ரெடி ஆயிடும். சரி, நாங்கள் இப்போ இதை பொரிச்சு கொண்டுக்கிறோம். பொரிச்சு முடிய எப்படி பஜ்ஜி வருதுன்னு பார்த்துடலாம்.
சரி, இப்போ நாங்கள் இந்த பஜ்ஜியை வந்து கறிமிளகா வச்சு நல்லாவே வந்து ஃபுல்லாக அதெல்லாம் செய்து பொரிச்சு எடுத்துக்கிறோம். இனி அடுத்த வேளை உங்களுக்கு எல்லாம் நல்லாவே தெரியும் நாங்கள் அடுத்து என்ன செய்து பார்ப்போம்னு.
அடுத்து என்ன வேலை?
சரி,
சதிவனையாக்கு முக்கியமான வேலை சாப்பிட்ற வேலை
சாப்பிட்ற வேலை கட்டாயம் அந்த சாப்பிட்டு பார்த்தா தான் அடுத்து என்னன்னு தெரியும்.
தெரியும்.
இப்போ சரி, நாங்கள் இந்த பஜ்ஜி வந்து என்னென்ன செய்கிறது எப்படி செய்கிறதுன்னு நாங்கள் விரிவாக பார்த்துருக்கிறோம். தொடர்ந்து நிறைய விஷயத்தை இன்றைக்கு நாங்கள் காய்ச்சும் இருக்கிறோம். சரி, இன்னொரு மடப்பள்ளி நிகழ்ச்சியிலே இணைந்திருக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம்.
வணக்கம்.
நன்றி, வணக்கம்.